ஆனந்த ஈஸ்வரா பகவா. ஓம் நம சிவாய. இது நாலாயிரத்தி இருபத்தி ஒன்பதாவது பாடல் நாம் பார்க்க இருக்கிறோம். இதிலே அசுர வீரர்களை எல்லாம் சொல்லிக் கொண்டு வருகிறார் நம்முடைய வீரவாகு. சொல்கிறார், தேன் பொருந்திய மலர் மாலை அணிந்த தலைமுடியினை உடையவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் மிகுதியான நீர் நிறைந்த கரு கொண்ட மேகம் போன்று கருப்பா இருக்கிறாங்க. கரிய உடலை உடையவர்களாக இருக்கிறார்கள் இந்த அசுரர்கள். நீண்ட வில் வைத்திருக்கிறார்கள், வாளை வைத்திருக்கிறார்கள். அங்கே சாமரை இருந்திட நீங்குவதற்கு அரிய வெற்றி முரசு ஒலிக்க வந்து சேர்ந்தார்கள். ஆக முரசு ஒலிக்க வெற்றியோடு வருகிறார்கள். சாமரம் இருந்தது, நீண்ட வில்லை வைத்திருக்கிறார்கள், கருப்பாக இருக்கிறார்கள். அந்த நல்ல தேன் பொருந்திய மலர் மாலை அணிந்த வீரர்கள் எல்லாம் வந்தார்கள் என்று சொல்லுகிறார். வீரர்கள் வருவதை அவ்வளவு அழகா சொல்றார். அடுத்து அங்கே இறைச்சி வாணிகம் நடக்கிறது. அந்த நகரிலே யாழி, கொடிய புலி, வலிமையுடைய சிங்கம், குதிரை, காட்டுப்பசு, சிறிய கண்களுடைய யானை, மறை, கலைமான், இப்படிப்பட்ட விலங்கினங்கள்லாம் எதிரில் வந்தால் அவற்றை கொல்லுவார்கள். அவற்றின் தசை குவியல்களை எல்லாம் தெருவிலே உள்ளவர்கள் வாங்கி கொள்ள அளவற்ற பேர் வண்டிகளிலே கொண்டு வருவார்கள் என்று சொல்லுகிறார். இதை சொல்லுகிற போது அருகு வெம்புலி வலியுடைய மடங்கல்மான் ஆமா சிறுகு கண்ணுடை கரிமறை ஈரலை இத்திரத்தில் குறுகுமாக்களை படுத்து அவற்றுள் வகை குவால்கள் மறுகுலார் பெற பண்டி கொடு அளப்பிலோர் வருவார் என்று சொல்லுகிறார். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம்னா அதே மாதிரி இங்க கல் குடித்து வரார்கள். அந்த மலர் மாலை அணிந்த தலைவர்கள்லாம் அந்த வீரர்கள் வருவதை பாடல் சொல்கிற பொழுது கல்லுரை திடு மாலையும் பங்கியர் கமஞ்சூல் வல்லுரை புயல் மேனியர் ஒரு சிலர் வார்வில் ஒல்லுரை படை பிறவியினில் கவரி தூங்குறுத்து தள்ளுதற்கு அரும் பயமுரசு அறைய முன் சார்வார் என்று அந்த வீரர்கள் வருவதையெல்லாம் சொல்லுகிறார் நம்முடைய வீரவாகு. அப்புறம் இயற்கை வளம் எப்படி இருந்தது என்று சொன்னால், அங்கே அந்த நகரத்திலே மாளிகைகள் எல்லாம் மேகங்கள் உலாவுகின்ற அளவுக்கு மலை சிகரங்களையும் நிலாமுற்றங்களையும் மதில்களையும் மலைப்பக்கங்கள், சோளம், சோலை, மலைகள், வண்டுகள் மேய்க்கும்படியான கால்வாய்கள் இருந்தது, குளங்கள் இருந்தது, நீர்நிலைகள் இருந்தது. ஆக ஒரு நாடு செழிப்பா இருக்குது இயற்கைன்னு சொன்னா அங்கே நீர்நிலைகள் எல்லாம் நல்லா இருக்கும். குளங்கள் இருக்க வேண்டும், கால்வாய் இருக்க வேண்டும், வண்டுகள் மொய்க்க வேண்டும், மாலைகள் இருக்க வேண்டும், மலர்கள் இருக்க வேண்டும், சோலைகள் இருக்க வேண்டும், மலைகள் இருக்க வேண்டும், அழகிய மதில்கள் இருக்க வேண்டும், மலை சிகரங்கள் இருக்க வேண்டும், அதுக்கேற்ற மாதிரி நல்ல மாடி வீடுகளும் இருக்க வேண்டும். மஞ்சுளா ஒரு சிகரியும் சூலிகை வரைப்பும் விஞ்சி மேனில் அடுக்கமும் சோலையும் வெற்பும் சஞ்சரீகம் ஆர் ஓடையும் வாவியும் தடமும் எஞ்சல் இல்லதோர் மாடங்கள் எங்கனும் உளவே என்று சொல்கிறார்.
போதுங்களா?
ஆ அவ்வளோதான். அப்படியே ஒரு ஃபைல் போட்டு டேக் போட்டு கொடுத்துட்டோம்.
போதுங்களா?
ஆ அவ்வளோதான். அப்படியே ஒரு ஃபைல் போட்டு டேக் போட்டு கொடுத்துட்டோம், நல்லா இருக்கும். ஆ சரி, ஓகே.
ஒரு ஷீட் போடலாம்.